ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து ஃப்ளோரான் டேங்கை எப்படி க்ளீன் பண்ண போகிறோம், அது நேச்சுரலாக நம்மள எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். ஆசிட் வச்சு இது க்ளீன் பண்ணாமல் ஒரு நேச்சுரலாக நம்மளை க்ளீன் பண்ண போகிறோம். அது சம்மந்தம் வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். அதை பார்த்து கொஞ்சம் இது பண்ணுங்கள். நீங்கள் அந்த மாதிரி உங்கள் டேங்கை க்ளீன் பண்ணால் ஒரு ஐடியா கேதர் பண்ணிக்கோங்க. அதுபோக வந்து நம்ம சேனலை எதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த மூணு வீடியோஸ்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணுறதுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. இப்போ நம்ம ஃப்ளோரான் வந்து தனியாக ஒரு வாளியில் விட்டு அதுக்கு தேவையான ஃபுட்டை கொடுத்துட்டு நம்ம இப்போ டேங்கில் உள்ள அந்த டேட்டி வாட்ரு அந்த டஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு வாளியில் அள்ளணும். அந்த மாதிரி அள்ளுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இது செட் ஆகாதுன்ட்டு ஒரு டியூப்பில் அடைச்சிக்கிட்டு ஒரு பக்கம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நெப்பிட்டு விட்டோம்னா பா தண்ணியை ஃபில்டர் பண்ணி இழுத்துரும். அந்த மெத்தடில் வந்து நம்ம செய்கிறப்ப வந்து ஒரு பாதி தண்ணியை எடுத்தோம், மீதி தண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணி பைப்பை வந்து வச்சு அதில் வந்து தண்ணியை ஃபில் பண்ணி விட்டுருவோம். மிச்ச தண்ணியை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் கிஸ்ட்லாம் வந்து அப்படியே இருந்துச்சு. அந்த டஸ்ட்டை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க வீடியோவில். அதுவும் வந்து டேங்கில் பாருங்கள், ரொம்ப உப்பு கரை படிஞ்சு போய் ரொம்ப அசிங்கமாக டேட்டியாக இருக்கும் டேங்கு. அதுபோக ரொம்ப டே டேங்கே பார்த்தோம்னா ரொம்ப மங்கலாக விசிபிலிட்டியே இருக்காது, வீடியோ கூட எடுக்க முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து எப்படி க்ளீன் பண்ண போகிறோம்னா ஒரு நேச்சுரலான மெத்தட்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். ஆசிட் யூஸ் பண்ணலாங்க, நல்லா கவனிங்க. நம்ம வந்து எதை வச்சு பண்ணோம்னா ராக் சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, ராக் சால்ட்டை வச்சு தான் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். அப்படி க்ளீன் பண்ணதில் வந்து எங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட்டை பார்க்குறோங்க. டேங்கு ஓரளவுக்கு பளிச்சுன்னு க்ளீனாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். அந்த ஃபங்கஸ் கிங்கஸ் இருந்தாலும் அதுவும் வெளியே போகிற அளவுக்கு யூஸ் ஆகும். தான் ராக் சால்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். டேங்கு காய்ச்சல் கிட்டத்தட்ட பளபளன்னு இருக்குது. ஆல்ரெடி உப்பு கரை இருக்குது. இது வந்து பழைய டேங்கு, புது டேங்க் கிடையாது. அதனால் அதையும் வார வாரம் க்ளீன் பண்ணுறதுல வந்து இந்த மாதிரி ராக் சால்ட் வச்சு க்ளீன் பண்ணி ரிமூவ் பண்ணுற பிளானில் தான் நான் இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து டேங்கில் கார்பரேஷன் வாட்டர் வந்து ஆட் பண்ண பிளான் பண்ணோம். அது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்துச்சு, ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. அதனால் என்ன செஞ்சோம்னா போர் வாட்டரில் டேப்பை கனெக்ட் பண்ணி அது மூலமாக தண்ணி எடுத்தோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் தண்ணி வந்து ஃபுல் பண்ணோம். அது கொஞ்சோண்டு வந்து ஒரு பியூர் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன் இதில். ஆட் பண்ணதுக்கப்புறம் டேங்கை பாருங்கள், அதோட விசிபிலிட்டி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஒரு உப்பு கரைக்காது, மங்கலாக இருக்காது, அந்த ஃபங்கஸ் கிங்கஸ் எதுவுமே இல்லாத அளவுக்கு டே டேங்கு நீட்டாக க்ளீனாக இருக்கும். அந்த பார்த்தீங்களா அந்த டேங்கு எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம களைச்சிட்டு கழட்டி வச்சு காய வச்ச மோட்டர்லாம் எடுத்து ஃபிட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஓட விடுற பிளானில் இருக்கும். அப்படி ஓட விட்டோம்னா தண்ணியில் கொஞ்சம் டஸ்ட் இருந்தால் ஃபில்ட்ரு பண்ணிடும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு ஃப்ளோரானுக்கு மெடிசன் எனக்கு கிடையாது. அதனால் என்கிட்ட ப்ளூ மெடிசன் மட்டும் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். செப்பரேட் மெடிசனில், அதனால் ஃபியூச்சரில் வாங்கி தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறேன். அப்புறம் ராக் சால்ட்டு கொஞ்சம் வந்து அதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்ற பிளானில் இருக்கேன். அது கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக்காக அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்றக்காண்டி அதுக்கு தேவையான உப்பும் தேவைப்பட்டால் அதுலேருந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்காண்டு போட்டிருக்கேன். ஃப்ளோரானுக்கு வந்து உங்கள் விளையாடுறதுக்கு வந்து என்ன எந்த பொருளும் போடுறது, ஒரே ஒரு சங்கு மட்டும்தான். அந்த சங்கை தான் அவர் அப்போ எப்போ வந்து முட்டி முட்டி விளாண்டுக்கிட்டு இருப்பாப்புல.
அந்த சங்கம் உள்ள வச்சாச்சு. இப்போ ஃப்ளோரானை வந்து எடுத்து நம்ம டேங்கில் விட போகிறோம். இப்போ டேங்கில் எடுத்து விட்டோன்னே அதோட குசியை மட்டும் பாருங்கள், எப்படி ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். நல்லா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு டேங்கு ஃபுல்லாக போய் ஒரு ஸ்விம்மிங்கில் பயங்கரமாக என்ஜாய்மெண்ட்டாக இருப்பாப்புல, என்கரேஜாக இருப்பாப்புல. பாருங்கள், நீங்களே பார்த்தா உங்கள் ஃப்ளோரானுக்கு இப்படி செஞ்சு பாருங்கள், இதே மாதிரி ஒரு ஃபீல் நீங்கள் உணரலாம். அதாவது நம்ம டேங்க் ஏதாச்சும் நம்ம டேங்கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணுற பிளானில் தான் இருக்கேன். ப்ளீஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸ் இன்னும் ஃபர்தராக நல்லா பண்ணுறதுக்கு ப்ளீஸ் ஹெல்ப் மீ.